யோசேப்பே, தாவீதின் மகனே, உன் மனைவி மரியாளை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால்தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களில் இருந்து மீட்பார் என்றார். இதோ, கன்னி கருவுற்று ஒரு ஆண்மகனை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு இமானுவேல் என்று பெயரிடுவர் என்ற இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன. இமானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பது பொருள். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி.
அன்பு தந்தை இறைவா, இந்த மாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி கொள்கிறோம். இந்த நாளிலே உமது அன்பு மகன் நமது ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பின் செய்தியை இந்த இல்லத்திலே அறிவிக்கிறோம். என் பெயரால் கூவினால் வருவேன், என் பெயரால் கேட்டால் தருவேன், என் என் பெயரால் சொன்னால் நிகழ்த்துவேன், என் பெயரால் கொடுத்தால் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் இதோ இந்த இல்லத்திலே மழலையாக வந்திருக்கிற வேளையிலே இவர்கள் ஒவ்வொருவரையும் நான் உன்னை ஆசீர்வதித்து பெருக செய்வேன், உன்னை தாங்குவேன், உன்னை கூட்டி சேர்ப்பேன் என்று சொல்லி இவர்களை வழிநடத்த இந்த இயேசு வழியாக உங்கள் பார்த்து மன்றாடுகிறேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.